அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இக்காலை வேளையில் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 112:5. தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பு மக்களே, நீதி, நேர்மை, நியாயம் இதன்படி நடக்கிறவர்கள் நீதிமான் அல்லது செம்மையானவர்கள். இதை பின்பற்றுகிறவர்கள் தேவனுடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கிறவர்கள். இந்த சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் வீட்டில் இருக்கும். அவர்களின் நீதி என்றைக்கும் நிற்கும். இருளிலே வெளிச்சம் உதிக்கும். எல்லா காரியங்களும் நியாயமானபடி நடத்தினால் பாரபட்சம் பார்க்காமல் எது உண்மை எது சத்தியம் என்று உறுதியாய் நின்று நியாயமாய் பேசினால் அந்த மனுஷன் பாக்கியவான். பணத்துக்கு சாயாமல், லஞ்சம் வாங்காமல், பரிதானம் வாங்காமல், நியாயத்தை புரட்டாமல் நீதி செய்தால் பாக்கியவான். நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் நிச்சயம் அறுப்பாய். இதில் எந்த மாற்றமில்லை. நல்லதை விதை, நியாயத்தை விதை, உண்மையை விதை. நிச்சயம் கர்த்தர் உன் பட்சத்தில் நிற்பார். நித்திய கீர்த்தி உண்டாகும். பயம் இருக்காது. கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். நியாயத்தை நடப்பிக்கிற மனுஷனுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். பயப்படவே மாட்டான். தேவ பிள்ளைகளே, நியாயத்தை விதை, சத்தியம் நிலைத்தோங்கட்டும். உண்மையை நீதியை விதை, எதிர்காலம் வசந்த காலமாக மாறும். உன்னை மேன்மைப்படுத்துவார். நியாயமாய் நடந்தால் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் கொம்புகள் உயர்த்தப்படும். நீதியை நடப்பி நீதியுள்ள நியாயாதிபதி, சர்வலோக நியாயாதிபதி உன்னோடு இருப்பார். உயர்த்தி நன்மையினால் நிரப்பி நிதமும் உன்னை வழி நடத்துவார். ஆமென்.